ஆளுங்க அதிகமாக இருக்காங்களா, அதனால துரை வந்து கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணிக்கிறாரு. இல்லைன்னா மட்டும் ஒரு சவுண்டாக பேசிடுவார்.
மீனோட ஹேர் ஸ்டைலே ஹேர் ஸ்டைல் பயங்கரமாக இருக்குது. பின்னாடி முன்னாடி ஐயா அம்மா.
காற்று நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு தெரியுமா? ஏன் நீங்கள் கிறிஸ்டின் கோயிலுக்குலாம் போக மாட்டீங்களா, அந்த கோயிலுக்கு தான் போவீங்களா?
கண்ணில் ஓரழகு கையில் நூறழகு உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு என்னில் நீ அழகு நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள் ராபர்ட் மீனா.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தான் உங்கள்
இன்றைக்கி நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போகிறீங்க அப்படின்னா, நம்ம வந்து பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே நம்ம ரெகுலராக வர கணக்கும்பட்டிக்கு வந்து வரவே இல்லை. அதனால சரி இன்னைக்கு வந்துடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்திருக்கோம். காற்று ஐயோ சாமி, கணக்குழக்கு இல்லாத காற்று. ஒரு வழியாக கோயில் வந்து சேர்ந்துட்டோம் நல்லபடியாக. வீட்டுக்கு அதே மாதிரி நல்லபடியாக போகணும். அந்த அளவுக்கு காற்று வந்து அடிச்சிருச்சு. சரி நம்ம கோயிலுக்கு போயிட்டு சாமி தரிசனத்தை முடிச்சுட்டு நம்ம வந்து ட்ராவல் பண்ணலாம். நீங்களும் எங்களோட சேர்ந்து நீங்களும் ட்ராவல் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா,
நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஆளுங்க அதிகமாக இருக்காங்களா, அதனால துரை வந்து கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணிக்கிறாரு. இல்லைன்னா மட்டும் ஒரு சவுண்டாக பேசிடுவார்.
எல்லாம் ஒரு மரியாதை தான், வேற என்ன.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னா எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சவுண்டை கம்மி பண்ணு, சுற்றி முற்றி இருக்கவங்க எல்லாரும் நம்மளே பார்க்குறாங்க அப்படிங்கிறாரு. எங்களுக்கே ஒரு மாதிரியாக தான் இருக்குது. சரி வீடியோக்குள்ளே போகலாம். கோயிலுக்குள்ளே வந்து வந்துட்டோம். நம்ம எப்பயும் நிப்பாட்டுற இடத்துல போய் நிப்பாட்டிக்கலாம்னு போயிட்டுருக்கோம். இந்த தடவை இடம் புக்கிங்கா? இல்லை இல்லை, நிப்பாட்டலாம். உள்ளே போயிட்டுருக்கோம்.
வாங்கிட்டியா?
வாங்கணுங்க, வாங்குறியான்னு கேட்குற. போகலாம். இங்கே கூட வந்துடுச்சு.
ம்,
பூ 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 பிளாஸ்டிக்.
என்ன பூ? ஜாஸ்மினா? இது நானே எங்கேயோ கீழே விட்டு அது மாதிரி வேணான்றா? ஆ, என்னென்ன சொல்கிறாங்க வேறு. ம்,
அது கை கவருக்குள்ள தான் இருந்துச்சு. அப்போ நான் பார்க்கலங்க.
காலே போட்டுக்கிட்டு
மீனோட ஹேர் ஸ்டைலே ஹேர் ஸ்டைல் பயங்கரமாக இருக்குது. பின்னாடி முன்னாடி ஐயா அம்மா.
காத்து சுருட்டை இங்கேயே பத்த வச்சுட்டு போறாங்க. சுருட்டை இங்கே
அப்புறம் அவருக்கு சுருட்டு கொடுக்குறது இல்லையா?
அங்கதான் கொடுக்கணும், ஆனா இங்கேயே பத்த வச்சுட்டு போறாங்கன்னு.
மீனா அந்த பின்னாடி முடியை ஓர்ஸ் பண்ணு. அங்கே இல்லை, மேலே கிளிப்பு குத்திருக்காரு.
அன்னதானம் சாப்பிட்றதுக்கு போயிட்டு இருக்கோம். சாப்பிட்றதுக்கு வந்து உட்காந்துருக்கோம். சாம்பார், ரசம், தயிர், கூட்டு, அப்புறம் பாயசம் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் அதை பார்க்கல.
மெனு
வாங்க சாப்பிடலாம். கோயிலுக்கு வந்துட்டு சாமி தரிசனத்தை முடிச்சாச்சு. நம்ம வந்து இப்போ வந்து கிளம்ப போகிறோம். நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த இலந்தப்பழ மிட்டாய் வந்து 1 ரூபாய்க்கு 2 கொடுப்பாங்க. இப்போ இது ஒன்று 5 ரூபாயா, அதுவும் சின்னதாக தான் இருக்கு. அந்த 1 ரூபாய்க்கு வாங்குறதுல வந்து கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதை விட இதுல கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு. ஒன்று 5 ரூபாயா. 5 ரூபா சில்லற இருக்காமான்னு கேட்டாரு. இல்லனே அப்படின்னு. நான் கேட்காதுக்கு முன்னாடி இன்னொன்னையும் சேர்த்து 10 ரூபா அப்படின்னு சொல்லி அவரே கொடுத்துட்டாரு. சில்லறன்னா வாங்கலைன்னா வராதிங்க அப்படின்ட்டாரு. அதனால 10 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தோம். டேஸ்ட் செம்மையா இருக்கு. நான் சின்ன வயசுல இருக்கும்போது இந்த இலந்த பழத்தை சாப்பிடுவோம்ல, அதுல ஒரு கொட்டை இருக்கும். அந்த கொட்டையை உடைச்சு அதுக்குள்ள ஒரு விதை இருக்கும், அதை சாப்பிடுவோம். அப்புறம் இந்த இலந்த பழ பேப்பரை வந்து தூக்கி போடுறதுக்கு மனசு வராது. அந்த பேப்பரை அப்படியே சாப்பிடுவோம். அதுல இருக்க டேஸ்டே வேற. என்ன உண்மைதானே?
அதனால சாப்பிட்டேன், பேப்பரையும் சாப்பிட்டு நம்ம வந்து கிளம்ப போகிறோம். காற்று பயங்கரமாக அடிக்கிறனால மெதுவாகவே நம்ம வந்து போகலாம். என்னங்க இப்போ மணி எத்தனை?
2.
2, 3:45 போயிடலாமா வீட்டுக்கு? ஆனால் 1 மணி நேரம் தான். ஆனால் காற்று அதிகமாக இருக்கனால வண்டி வேகமாக ஓட்டிட்டு போக முடியாது. போயிட்டு நெக்ஸ்ட் ஸ்டாக்லாம் நிறைய இருக்குது. அதனால எல்லாத்தையும் போய் கொரியர் பண்ணணும். வேலை நிறையா இருக்குது. நான் காலையிலேருந்து எதுவுமே பண்ணலை. யூடியூப்ல விளாக் போடல, ஃபேஸ்புக்கில் வீடியோ போடல, எதுவுமே போடல. போய் தான் நம்ம வந்து பார்க்கணும். சரி, விளாகை எங்களோட சேர்ந்து நீங்களும் கண்டினியூ பண்ணுங்க. போகலாம், வீட்டுக்கு போகலாம். க்ரௌடு ஏங்க இன்னைக்கு ஓரளவு க்ரௌடாகவே இருந்துச்சு. நிறைய பேர் இருந்திருந்தாங்க. ஆடி மாசம்ல, அதனால எல்லாருமே கோயில் கோயிலாக போகிறாங்க நம்மள மாதிரி. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. என்னன்னு தெரியுமா? ஏன் நீங்கள் கிறிஸ்டின் கோயிலுக்குலாம் போக மாட்டீங்களா, அந்த கோயிலுக்கு தான் போவீங்களா அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, எல்லா கோயிலும் ஒன்று. நீ சொல்லுங்க, இதை நீங்க தான் சொல்லணும்.
இந்துக்கள் கிறிஸ்டின் கோயிலுக்கு மீனா என்னைய கூட்டு போக மாட்டாங்க.
ஐயோ எப்படி சொல்ற?
அப்படின்னு இல்லை, போகிறது பக்கத்தில் கோயில் இல்லை, வீட்டு பக்கத்துலேயே கோயில் இருக்குது. ஆனால் அது போவேன், நான் மட்டும் போயிட்டு வரோம். விளாக் எடுக்க மாட்டோம், நான் சும்மா மட்டும் போயிட்டு போயிட்டு வரோம்.
எதுக்கு எங்கள் கோயிலை வச்சு சம்பாதிக்கிறேன்றாங்க எங்க ஊருக்காரங்க. அதனால நாங்கள் கோயிலுக்கெல்லாம் போவோம், நாங்கள் விளாக் எடுக்க மாட்டோம். இது என்னோட முருகருக்கு அடுத்து என்னோட இஷ்ட தெய்வம் இவர், எங்கள் தாத்தா. தாத்தா கோயிலுக்கு போகிறோம். அவன் இப்போ தான் வீட்டுக்கு வந்து வந்தோம். வந்தோடனே நான் வந்து vlog வந்து இன்றைக்கி போடவே இல்லையா, அதனால் vlog edit பண்ணிகிட்டு இருந்தேன். கருவா வந்தோடனே வந்து தூங்கிட்டாங்க. இந்த ஜுவல்ஸ் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தேன், அதனால் அது எங்கனுக்குள்ளே இருக்குது. இந்த ஜுவல்ஸ் வந்து நம்ம புதுசாக லான்ச் பண்ணியிருக்கோம். அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதை நான் வியர் பண்ணி வீடியோ எடுத்தால் தான் உங்களுக்கு வந்து தெரியும் எந்த அளவுக்கு அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய். நான் வியர் பண்ணியிருக்க இந்த அழகான நெக் பீஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளோட பிஸ்னஸ் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ரெகுலராக அப்டேட் வந்து கொடுத்துட்டே இருப்பேன். என்னென்ன கலெக்ஷன் வருது, என்னென்ன கலெக்ஷன் சோல்ட் அவுட் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நான் ரெகுலராக வந்து அப்டேட் பண்ணிகிட்டே இருப்பேன். ஸோ நம்மளோட இன்ஸ்டாகிராம் சேனலையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.